என்ன புரியும் அவருக்கு? புரியாது. அதனால அதான் நீங்க பாத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவார். இப்போ இந்த சவுண்ட், இந்த சாங் ஓகே பண்ணிட்டாரு கவிஞர் வந்து, கவிஞர் கண்ணதாசன் வந்து எழுதிட்டார், பாடல எழுதிட்டார். இப்போ பாட்டை ரெக்கார்ட் பண்ணணும். ரெக்கார்ட் பண்றப்ப அந்த ஜாகிங், அந்த ஷூ சவுண்ட்ஸை வந்து கொடுக்கணும், ரெக்கார்ட் பண்ணணும். அதவே தாளமா வச்சு பாட்டு போடணும்னு நினைக்கிறேன். அந்த ஷூ சவுண்ட்ஸா போட்டு அந்த ஜாகிங் போடுற அந்த ஷூவே போட்டு எடுத்தா டப்பு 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 டப்புன்னு வருது. எனக்கு ஒரு நாள் தாங்க முடியல. ஏய் வேற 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 மாத்து. 2 பேர் போறாங்க, இப்ப 4 ஷூ வரும். 4 ஷூ வந்ததுன்னா என்ன ஆகுன்னு பாட்டு. அந்த சவுண்டை கிரியேட் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அதுக்கு வந்து என்ன பண்ணேன்னா, ரிதம் வாசிக்கிறவங்க 2 பேரை வச்சுட்டு தொடையில தாளம் போட சொன்னேன், தொடையில தட்ட சொன்னேன். ஏய் நீ கையில தட்டுற அப்படி இல்லை, தொடையில தட்டு. அந்த சவுண்டை வச்சுட்டு 2 பேர் இன்னொரு பையனையும் சேர்த்து வச்சுட்டு இந்த பாடலை ரெக்கார்ட் பண்ணேன் அப்படிங்கிற நியூஸை வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.